அருமறை சிறப்பின் மேலாம் சிற்பத யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று.
சொல்லிட்டாரு, நீங்க வந்து கணவர் வீட்டெல்லாம் போய் இருக்கக்கூடாது, நீ இங்கேயே பக்கத்துல எங்கனாச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாளிகை கட்டி கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும், அதாவது மகள் மருமகனை பக்கத்துலயே குடி வைக்கிறாருங்க. ஐயா பக்கத்து தெருவிலேயே குடி வைக்கிறாரு. ஐயா வந்து தனதத்தன் ஐயா வந்து குடி குடி வைக்கிறாரு. அப்புறம் அவங்க கல்யாண வாழ்வு சிறப்பாக போயிட்டு இருக்கு. அவரும் வாணிபம் செய்ய வர்றதா வாணிபம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த வாணிப நோக்கில் வெளியிருந்து வர ஒரு வியாபாரி என்ன பண்றாருங்க, இரண்டு மாம்பழம் கொண்டு வந்து, ஐயா இது அற்புதமான மாங்கனி, உங்களுக்கு நான் வந்து அந்த வாணிபம் செய்கிறவங்களாம் வெளியூர்ல இருந்து தானே வந்து ஒரு பண்டமாற்று முறையில் செய்வாங்க, அப்ப இருந்து உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன், இதை நீங்க வச்சுக்கிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. அவரு வேலையாள்கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் இந்த ரெண்டு மாங்கனியும் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வா, நான் உணவுக்கு வரும் வேலையில மதிய வேலையில உணவுக்கு வரும்போது நான் உண்ணுறேன்னு சொல்லி கொடுத்துறேன்னா வேலையாள் கொண்டு போய் நம்ம காரைக்கால் அம்மையார் அப்போ வந்து புனிதவதியார்னு பேருங்க அம்மாவுக்கு, அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அம்மா ஐயா கொடுத்துட்டு வர சொன்னாரு, உணவுக்கு வரும்போது கொடுக்க சொன்னாருங்கன்னு கொடுத்துட்டு வராங்க. கொடுத்துட்டு வந்தோடனே அந்த வேலையில ஒரு சிவனடியார் வந்து பசிக்குதுன்னு வந்து கேட்குறாங்க. ஐயா பசிக்குது, அம்மா பசிக்குதுன்னு. உணவு தயார் ஆயிடுச்சு, குழம்பு தயார் தயாராகிடுச்சு, ஆனால் கூட்டுக்கறி வந்து தயாராகலைங்க. உடனே அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பழத்தை வந்து அந்த இப்போ நம்ம பொரியல்னு சொல்கிறாங்களே அது வந்து அப்போ வந்து கூட்டுக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதுக்கு பதில் அந்த மாம்பழத்தை வந்து ஒரு சரி ரெண்டு இருக்கே, அவர் ஒன்று தானே சாப்பிட போறாரு, ஒன்று எப்படி நமக்கு கொடுத்துருவாரு, அதனால இதை வந்து அடியாருக்கு கொடுக்கலாம், சிவனடியார் கொடுத்தாலும் கொடுத்துட்டாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு ஐயா சிவனடியாரும் போயிடுறாருங்க. இல்லத்தை விட்டு அம்மாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்பி போயிடுறாரு. உடனே இவர் சாப்பிட வர்றாரு. வரும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கனி ஏதோ அற்புத கனியாமா, அவ்வளோ சு சுவையாக இருக்குன்னு சொன்னாங்க, அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஐயா வந்து கேட்குறாங்க. அம்மா கிட்ட கேட்கும்போது அம்மா ஒரு கனியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி கனியை இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இது எங்கேயோ தேவலோகத்துல இருந்து விளைஞ்சு வந்த மா அந்த மாம்பழ கனி மாதிரி இருக்கு, இன்னொன்று இருக்குமே அதையும் கொடுன்னு கேட்குறாரு. அம்மா வந்து
ஆராத்திகம் கர்ப்பூரகௌரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாரவிந்தே பவம் பவானி சகிதம் நமாமி. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகவிः பிரம்மாக்னோ பிரம்மாவதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினாம். ஹரி ஓம் தத்சத் சர்வம் ஸ்ரீ குருபாதார்ப்பணமஸ்து. ஓம் ஹ்ரீம் இதம் நம பார்வதிபதயே ஹர ஹர.
பார்வதி தேவா.